மனிதர்கள் விஞ்ஞானத்தை நோக்கி ஒவ்வொரு நாளும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வளர்ச்சியாக விண்ணில் இடம் பார்த்து வீடு கட்டி குடிபுகிற அளவுக்கு தயாராகி கொண்டிருக்கிற நிலையில் நாம் இருக்கக்கூடிய பகுதி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திண்டுக்கல் மாவட்டம். திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சுவாமி மலை பின்புறமாக, அதாவது கொடைக்கானல் மலைக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய மலைப்பகுதியில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே ஏறக்குறைய பார்க்கும்போது இந்த விஞ்ஞான வளர்ச்சி என்பதே தெரியாமல் இங்கு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்களை சேர்ந்த மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த ஆச்சரியத்தோடு தற்போது அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் இருக்காங்க. அந்த மனிதர்களிடம் கேட்கலாம், தற்போது அவங்களுடைய சூழல் என்னவாக இருக்கிறது, இன்று இருக்கக்கூடிய காலத்திற்கும் இவர்களுக்கும் எவ்வளவு மாறுபட்டிருக்கிறது என்பதை அவர்கள் மூலமாகவே தெரிந்து கொள்ளலாம். அம்மா வணக்கம். இது என்ன ஊர்? இது வந்து இப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிச்சிருக்கீங்களா? நீங்கள்
நாங்கள் படிக்கலை.
பசங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்களா? நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
வயசெல்லாம் தெரியாது.
வயசு தெரியாதா உங்களுக்கு?
ஆஹ.
எத்தனை பசங்க?
மூணு.
கட்டடம்லாம் கட்டியிருக்கீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இது கல் வச்சு கட்டிருக்கீங்க. அப்படின்னு யார் கட்டினது? இது வந்து கவர்மெண்ட் கட்டி தந்தாங்களா? இல்லை
இல்லை இல்லை கவர்மெண்ட்டெல்லாம் கட்டி எல்லாம் கொடுக்கல, நாங்களாக தான் கட்டினது. அவங்க வந்து பேஸ் மட்டத்தோடு அப்படியே விட்டுருந்தாங்க. சரி, நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் காசு சேர்த்தி கொஞ்சம் கொஞ்சமாக காசு போட்டு அப்படியே கட்டி அப்படியே விட்ருக்கோம். அதுக்கு மேலே எங்களுக்கு கைக்கு காசு கிடைக்கல, அதனால் அதை அப்படியே விட்டாச்சு.
அரசாங்கத்திட்ட சொல்கிறீங்களா? இப்போ வந்து கரண்ட்டே தெரிலன்றீங்க. இப்போலாம் நீங்கள் வந்து ஊருக்கெலாம் போயிருப்பீங்க. போய் பார்க்கும்போது அங்கெல்லாம் வந்து இவ்வளோ நல்லா இருக்கும், டிவி கீவிலாம் ஓடுது. இது வரைக்கும் நீங்கள் டிவி பார்த்துருக்கீங்களா? இல்லை வந்து இது மாதிரி ஏதாவது வாழணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கா?
இதுக்கு முன்னாடி நாங்கள் டிவியே பார்க்கல, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
எங்கே பார்க்குறீங்க?
இதுக்குள்ளேயே தான் இங்கேயே டிவியெல்லாம் வச்சுருக்கேன், போட்டு பார்த்துக்குறோம். இப்போ கரண்ட்டு கொஞ்சம் வசதி வந்துடுச்சு, அதனால் அதை கொஞ்சம் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
மேலும் வந்து பார்க்கும்பொழுது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிலையை வந்து நீங்கள் சாதாரணமாகவே பார்க்க முடியும். எங்களுடைய எங்களுடைய இந்த குழந்தைகள் இருக்காங்க, அவங்கள பாருங்கள். ஏறக்குறைய வந்து இந்த வந்து குளிப்பதற்கு கூட என்ன தெரியும், தினமும் குளிக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அப்படின்றப்போ இந்த பகுதியில் இருக்கவங்க அதை வந்து கூட வந்து பார்க்க முடியாத அளவுக்கு தான் இருக்குது. தண்ணீர் பற்றாக்குறைங்கிறது அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. மலையிலிருந்து தான் தண்ணி வருங்கிறது தான் வந்து நிறைய பேர் இருந்தாலுமே இங்கே வந்து தண்ணீர் பற்றாக்குறை மிகப்பெரிய அதிகமான பிரச்சனையாக இருக்குது. இது வந்து சொன்னாலும் யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா சொல்லுங்கள், என்ன பிரச்சனை? ஏன் குழந்தைங்களாம் ஏன் இப்படி இருக்காங்க? இது வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஹலோ, தயவு செஞ்சு நாங்கள் இந்த காட்டு சாதி மக்கள், மலைவாசி மக்கள், நாங்கள் இத்தனை வருஷ காலம் எங்களுக்கு எந்த வசதியும் இல்லாமல் நாங்கள் மலைக்குள்ளே இருந்து வள்ளிக்கிழங்கு தோண்டி தின்று ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஐயா மாதிரி வந்து இந்த அளவுக்கு இதை கையால் இடம் கொடுத்து ஏதோ அந்த அளவுக்கு வந்து காங்கிரஸ் போட்ட வாக்கிலேயே இருக்குதுங்க ஐயா. எங்களுக்கு படி படிக்கிற பிள்ளைங்களுக்கு வந்து எந்த இதுவும் இல்லைங்க ஐயா. இந்த அளவுக்கு வந்து அரைவாசி இதில் வந்து பிள்ளைங்க போய் படித்தாங்க, அதில் வந்து கட்டுப்பாடுங்க ஐயா. இப்போ இதில் வந்து இப்போ பிள்ளைங்களுக்கு வந்து தயவு செஞ்சு எங்கள் எங்கேனோ ஒரு இடத்துல எங்களுக்கு பிள்ளைங்களுக்கு பள்ளிக்கூடங்க ஒரு இது பால்வாடியாக கணக்காக எங்களுக்கு கட்டி பிள்ளைங்களை வந்து நல்ல மாதிரி முன்னேற்றி வரணுங்க ஐயா. தயவு செஞ்சு எந்த காரணத்தை கொண்டு இதில் வந்து நீங்கள் தடுதலே போடாமல் மலைவாசி மக்களுக்கு வந்து நல்ல மாதிரி ஒரு ஒரு ஒத்தாசை பண்ணி கொடுங்க ஐயா. நாங்கள் காட்டு சாதி மக்களுங்க ஐயா.
சொல்லுங்கள். இப்போ அந்த அம்மா சொன்னாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இது வந்து என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ பேர்த்துக்கு வீடு கட்டி தரதா சொன்னாங்க, ஏன் இத்தனை பேர்த்துக்கு வீடு கட்டி தரல? கவர்மெண்ட்டை சொன்னால் என்ன சொல்கிறாங்க?
அது தெரியலைங்க. அது அவங்கள கேட்டால் தான் தெரியும். கட்டி கட்டினவங்கள கேட்டால் தான் தெரியும். கட்டாதவங்கள கேட்டு என்ன நாங்கள் என்ன செய்ய முடியும்? மலைவாசிங்களை கூட்டிகிட்டு வந்து இப்படி உட்கார வச்சிட்டாங்க.
எல்லாத்துக்கும் வந்து நீங்கள் ஒரு பத்து கிலோமீட்டர் போகணுன்னா டெய்லி போயிட்டு வர முடியாதா? எப்படி சாப்பிட்றீங்க? வேறு என்ன உங்களுக்கு வழி?
டெய்லியும் போய் தான் வரணும். டெய்லியும் போகாமல் இருந்தால் சாப்பிட முடியாது. போய் எப்படியும் எங்கிட்ட ஒரு பக்கம் வாங்கி செஞ்சு வந்தால் தான் நம்ம சாப்பிட முடியும், செய்ய முடியும். அதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது.
உங்கள் தொழில்லாம் என்ன தொழில் செய்கிறீங்க? இப்போ மலைவாழ் மக்கள் அப்படின்னா வந்து இந்த மாதிரி
தொழிலுன்னா எங்களுக்கு சீமாறு உண்டு. கடுக்காய் எடுக்க முடியாது, மாங்காய் எடுக்க முடியாது. கொண்டாந்தாலும் பூரா காஞ்சு போக வற்றி போகுமில்ல. ம்
இப்போ என்ன கேள்வினா, இப்போ நீங்கள் வெளியூர்லாம் போய் பார்க்குறீங்க அப்படின்னா எல்லா வீட்லேயும் டிவி இருக்குது, எல்லா வீட்லேயும் கரண்ட் இருக்குது, ஃபேன் ஓடுது அப்படின்றப்ப இது மாதிரிலாம் இருக்கணும்னு உங்களுக்கு என்றைக்காவது ஆசை வந்திருக்கா? ஆசை வந்தாலும் எப்படி இதை செய்யுதுன்னு ஏதாவது எண்ணம் வந்திருக்கா? இந்த ஊரை விட்டுலாம் காலி பண்ணிட்டு நம்ம மலையை விட்டு காலி பண்ணிட்டு ஊருக்கு போயிடணும் அப்படின்னா போக முடியுமா உங்களால்?
போக முடியாது.
ஏன் போக முடியாது?
அப்படி போக முடியாது. ஃபாரஸ்ட்காரர் கூட்டி வந்து இருத்த இருத்தி போட்டு மறுபடியும் போகணுமுன்னா மறுபடியும் கீழே கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆமாம்,
ஏன் போக முடியாதுன்னா வந்து நீங்கள் இப்போ ஊரில் போய் வாழலாம்ல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இப்போ போய் பழனிலையோ திண்டுக்கல்லையோ இப்போ நீங்கள் ஏன் வாழக்கூடாது?
வாழலானுங்க, இருந்தாலும் விட மாட்டேங்க ஃபாரஸ்ட்டுக்காரு. ஆ,
ஏன் விட மாட்டாங்க?
நீங்கள் அங்கே போக வேண்டாம், இருந்த பக்கமே இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது.